வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுடன் செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பதிமூன்று பற்றி கதைக்கும் தருணம் இதுவல்ல, அனுர அரசிடம் சஜித் அணி வேண்டுகோள். சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது மீளாய்வு தொடர்பில் இன்று வெளியாகும் உத்தியோகபூர்வ அறிக்கை. உலகிலெங்காவது எமக்குரிய சொத்துக்கள் இருந்தால் சட்டத்தை நடைமுறைப்படுத்தவும் அனுர அரசிற்கு நாமல் உத்தரவு. மஹிந்தவின் அதிரடி நடவடிக்கை, நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேறும் மூவர். குறுகிய காலத்தில் நாட்டை சரியான திசையில் நகர்த்துவோம், நலின் கேவகே சுட்டிக்காட்டு. நாடளாவிய ரீதியில் ஆரம்பித்த விசேட சுற்றிவளைப்பு. மன்னார் பொது வைத்தியசாலையின் பணிப்பாளருக்கு உயிர் அச்சுறுத்தல், சுகாதார அமைச்சிற்கு கடிதம். நாடு முழுவதும் லாப் எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு, நெருக்கடியில் மக்கள். தலை துண்டிக்கப்பட்ட நிலையில் இளைஞன் சடலமாக மீட்பு.
எமது பார்வையாளர்களில் எண்பது வீதமானோர் எமது சேனலை இன்னும் Subscribe செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை அறிந்து கொள்ளவும் எமது சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் பற்றி கதைப்பதற்கான தருணம் இதுவல்ல எனவும் புதிய அரசமைப்பை இயற்றுவதற்குரிய பணிகளை தேசிய மக்கள் சக்தி முன்னெடுக்க வேண்டும் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட அவர், பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து என்று கதைத்துக் கொண்டிருப்பதற்கான தருணம் இதுவல்ல. நாட்டிற்கு புதியதொரு அரசமைப்பு அவசியம். நாடாளுமன்றத்தில் இதனை செய்வதற்குரிய மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலமும் தேசிய மக்கள் சக்திக்கு கிட்டியுள்ளது. அதேபோல வடக்கையும் கிழக்கையும் மலையகத்தையும் கூட பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சியாக தேசிய மக்கள் சக்தி மாறியுள்ளது. மூவின மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்கள் அக்கட்சியில் உள்ளனர். புதிய அரசமைப்பு கொண்டுவரப்படும் என்ற உறுதிமொழியை தேசிய மக்கள் சக்தி கொண்டு வர வேண்டும். அதற்குரிய ஆதரவை நாங்கள் வழங்குவோம். ஒரு வருட கால பகுதிக்குள் இதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். சர்வ கட்சி பொறிமுறை ஊடாக இதற்கான பணியை முன்னெடுத்தால் நல்லது என்று குறிப்பிட்டுள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது மீளாய்வு தொடர்பில் அந்த நிதியத்தின் பிரதிநிதிகள் இன்றைய தினம் உத்தியோகபூர்வ அறிக்கை ஒன்றை வெளியிட உள்ளனர்.
மூன்றாவது மீளாய்வை நிறைவு செய்வதற்காக பொருளாதார கொள்கைகள் குறித்து பணியாளர் அளவில் உடன்பாட்டுக்கு வந்தமை தொடர்பில் இதன்போது அறிவிக்கப்படவுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையிலான மூன்றாவது மீளாய்வு தொடர்பான கலந்துரையாடல் கடந்த தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதில் சர்வதேச நாணய நிதியத்தின் சார்பில் சிரேஷ்ட தூதுக்குழு பிரதானி பீட்டர் ப்ரூவர் உள்ளிட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்ததுடன் இலங்கை அரசாங்கம் சார்பில் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ உள்ளிட்ட குழுவினரும் கலந்து கொண்டனர். சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையில் இடம்பெற்ற மூன்றாவது மீளாய்வு தொடர்பான கலந்துரையாடல் வெற்றிகரமாக நிறைவடைந்ததாக குறிப்பிடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
உலகில் எங்காவது தங்களுக்கு சொந்தமான சொத்து இருந்தால் சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்தை கேட்டுக்கொண்டுள்ளார்.
மிகிந்தலை பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், மக்கள் விடுதலை முன்னணியின் அரசியலை போன்று குறிப்பிட்ட ஒருவரை நோக்கி நேரடியாக விரல் நீட்ட முடியாது. எந்தவொரு நபரின் மோசடி அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தால் அது நீதிமன்றத்தின் முன் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அப்படி ஒரு தீர்மானம் இருந்தால் கட்சி என்ற ரீதியில் அது பற்றி முடிவெடுக்கலாம். மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள். இன்றைய அரசியல் களத்தில் எல்லோரையும் திருடர்கள் என்று கூறுவது கோஷமாக மாறிவிட்டது. ஆனால் அதன் விளைவாக எதையும் செய்யாத அரசியல் கட்சி ஆட்சிக்கு வந்துள்ளது. மற்ற கட்சிகளை திருடர் என்று தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். உகண்டாவில் உள்ள பணத்தை பற்றி, செல்சில் உள்ள பணத்தை பற்றி பேசுகிறார்கள். உலகில் உள்ள எல்லா நாடுகளுக்கும் செல்ல முடியாது. அப்படி செல்வதற்கும் மக்களின் வரிப்பணம் செலவழிக்கப்படுகின்றது. ஒரு அரசியல்வாதி, வர்த்தகர் அல்லது நாட்டின் குடிமகன் முறைகேடாக பணம் சம்பாதித்திருந்தால் அந்த பணத்தை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கு அதிகபட்ச ஆதரவை வழங்குவோம். புதிய அமைச்சர்களும் அரசாங்கமும் பொய்யான அறிக்கைகளை வெளியிடாமல் மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும். இவர்கள் கூறியது போல் உலகில் எங்காவது நமக்கு சொந்தமான சொத்து இருந்தால் அதற்கான சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள். திருடர்கள் பிடிபட வேண்டும். மற்றவரை திருடன் என்று பொய்யாக குற்றம் சாட்டுபவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க நாட்டில் சட்டம் வர வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
தென்னிலங்கை அரசியலில் புதிய மாற்றம் ஒன்றை ஏற்படுத்தும் முயற்சியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த நிலையில் நாடாளுமன்றத்திற்குள் புதிய கூட்டணியொன்றை உருவாக்கும் முயற்சிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதற்கமைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி பின்னர் பிரிந்து சென்ற குழுவினரை மீண்டும் இணைப்பதற்கான கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கமைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து தற்போது நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள மூன்று உறுப்பினர்களும் அக்கட்சியிலிருந்து விலகி ஏனைய கட்சிகளிலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவான உறுப்பினர்களும் ஒரே குழுவாக செயற்படுவது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். மேலும் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்களையும் இந்த குழுவில் சேர்ப்பது குறித்து கட்சி கவனம் செலுத்தி வருவதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினராக நாடாளுமன்றத்தில் செயற்படவுள்ளதாக பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சமார சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த உறுப்பினர்கள் அரசாங்கத்திற்கு ஆதரவு அளிப்பதற்கு போதியளவு உறுப்பினர்கள் இருப்பதால் அரசாங்கத்திற்கு ஆதரவு அளிக்க எதிர்பார்க்கவில்லை என்று குறிப்பிட்டுள்ளனர்.
மிகவும் குறுகிய கால இடைவெளியில் நாட்டை சரியான திசை நோக்கி நகர்த்துவோம் என பிரதி அமைச்சர் நலின் ஹேவகே தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முதல் தடவையாக நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தி குறித்து நம்பிக்கையை வெளிப்படுத்தியுள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடிய பாரிய ஆற்றல் தேசிய மக்கள் சக்தியிடம் உள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மிகவும் குறுகிய காலத்தில் மக்கள் எதிர்பார்க்கும் திசையில் நாட்டை நகர்த்த முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை சதோச நிறுவனம் அரிசியை விற்பனை செய்வதற்கு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது.
நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு காரணமாக இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி சதோச நிறுவனம் ஒரு வாடிக்கையாளருக்கு பத்து கிலோ நாட்டு அரிசி மற்றும் கெக்குழு அரிசியை மட்டுமே வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தினால் அண்மையில் அரிசி வகைகளுக்கு கட்டுப்பாடு விலை அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் குறித்த கட்டுப்பாட்டு விலைக்கு அரிசி ஆலை உரிமையாளர்கள் அரிசியை விற்பனை செய்ய முன்வராதமையால் சந்தையில் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தற்போதைய அரிசி தட்டுப்பாட்டை போக்குவதற்காக அரிசி இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
தமக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதனால் உடனடியாக வடமாகாணத்திலிருந்து இடமாற்றம் வழங்குமாறு கோரி மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் எம் ஹனிபா சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார்.
அண்மையில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டு ராஜஸ்ரீ என்ற தாயும் அவரது சிசுவும் உயிரிழந்த சம்பவத்திற்கு நீதி கோரி அங்கு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் மகப்பேற்று விடுதிக்குள் நுழைந்த குழு ஒன்று வைத்தியசாலையின் சொத்துக்களை சேதப்படுத்தியதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் தமது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனையடுத்து தம் நிலைமை குறித்து விவாதிக்கவும் வருகை தந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தவும் காவல்துறையினரின் உதவியை நாடியதாக அவர் தெரிவித்துள்ளார். எனினும் குறித்த குழுவினர் தம்மை தனிப்பட்ட முறையில் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்த முற்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் கடந்த இருபதாம் தேதி சிலர் வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் வெளிநோயாளர் பிரிவுக்குள் நுழைந்து அச்சுறுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் எம் ஹனிபா சுகாதார அமைச்சுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தமக்கு எதிராக சமூக வலைதளங்களில் பிரச்சாரங்கள் இடம்பெறுவதாகவும் சிலர் உயிர் அச்சுறுத்தல் விடுப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே தமக்கு வடமாகாணத்தில் பாதுகாப்பற்ற பணிச்சூழல் நிலவுவதனால் உடனடியாக இடமாற்றம் வழங்குமாறு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் எம் ஹனிபா சுகாதார அமைச்சிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்புகள் மற்றும் விசாரணை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு இந்த சுற்றி வளைப்பு மற்றும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. எதிர்வரும் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த சோதனைகள் தொடரும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த சுற்றி வளைப்புகளுக்காக மேலதிகமாக விசேட அதிரடிப்படையினர் நியமிக்கப்பட்டுள்ளதாக அந்த சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகளை காட்சிப்படுத்துவதில் விசேட அவதானத்துடன் சோதனைகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பண்டிகை காலங்களில் ஏற்படும் பிரச்சினைகள் தொடர்பில் வாடிக்கையாளர்கள் ஒன்று ஒன்பது ஏழு ஏழு என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பதன் மூலம் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு அறிவிக்க முடியும் எனவும் நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் லாஃப் எரிவாயுவிற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக எரிவாயு விற்பனை பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர்.
லாஃப் எரிவாயு விற்பனை நிலையங்களில் கூட எரிவாயுவை கொள்வனவு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பில் லாஃப் எரிவாயு நிறுவனத்தின் விற்பனை பிரதிநிதி ஒருவரிடம் வினவப்பட்ட போது தனது விநியோக நிறுவனத்திடம் இருந்து விநியோகிப்பதற்கு தேவையான எரிவாயு இருப்புகளை கடந்த செப்டம்பர் மாத இறுதியில் இருந்து பெற்றுக்கொள்ளவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக லாஃப் எரிவாயு வாடிக்கையாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலைமையினால் நாடளாவிய ரீதியில் உள்ள லாஃப் எரிவாயு விற்பனை நிலையங்களிலும் லாஃப் எரிவாயு இல்லாமல் மக்கள் நெருக்கடிக்கு முகங்கொடுத்துள்ளனர். மத்திய கிழக்கில் ஏற்பட்ட போர் பதற்றம் காரணமாக எரிவாயுவை ஏற்றிய கப்பல் நாட்டை வந்தடைய காலதாமதம் ஏற்பட்டுள்ளதாக லாஃப் எரிவாயு நிறுவனம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் விகாரை ஒன்றின் மலசல கூடத்திலிருந்து கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் மாணவனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் கொழும்பில் உள்ள விகாரையின் மலசல கூடத்தில் கழுத்தை அறுத்து கொண்டு உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் அனுராதபுரம் பல்கலைக்கழகத்தில் இலத்திரனியல் தொழில்நுட்பம் படித்துள்ளார். இருபத்தி ஐந்து வயதுடைய இந்த மாணவன் அனுராதபுரம் ரம்பேவே கெந்தேவே கோணகும்புக்வெவ பகுதியை சேர்ந்தவர் என போலீசார் தெரிவித்தனர். மருதானையில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் இலத்திரனியல் தொழில்நுட்பம் தொடர்பான நடைமுறை பயிற்சிகளை பெற்றுக்கொள்ள குறித்த மாணவன் கொழும்புக்கு வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பயிற்சி முடியும் வரை எம்பட்டா வீதியில் உள்ள ஒரு விகாரையின் தங்கும் அறையில் தங்கியிருந்துள்ளார். அங்கு வந்த மாணவர் பொது கழிப்பறைக்குள் சென்றுள்ளார். நீண்ட நேரமாகியும் அவர் வெளியே வராததால் விகாரையின் நிர்வாகிகள் விடுதியில் தங்கியிருந்த மற்றவர்களிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். கழிவறை கதவு திறக்காததாலும் உள்ளே இருந்து சத்தம் கேட்காததாலும் இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் அதிகாரிகள் அங்கு வந்து கதவை உடைத்தனர். விசாரணையில் அவர் கழுத்தை தானே அறுத்து கொண்டமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் புதுக்குடியிருப்பு பிரதேசத்திற்கு உட்பட்ட மன்னாகண்டல் வசந்தபுரம் கிராமத்தில் நிலை கொண்ட இராணுவத்தினர் கடந்த தீபாவளி அன்று காணியை விட்டு வெளியேறிய நிலையில் அங்கு இராணுவத்தினரால் பாதுகாக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட தேக்க மரங்களும் வெட்டியேற்றப்பட்டுள்ளது. வசந்தபுரம் கிராமத்தில் விடுதலை புலிகளின் வனவள திணைக்களத்தினரின் பண்ணையாக காணப்பட்ட இருபது ஏக்கர் காணியில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிவடைந்த பின்னர் இராணுவத்தினர் முகாம் அமைத்து வசித்து வந்துள்ளார்கள். இந்நிலையில் பதினான்கு ஆண்டுகளின் பின்னர் இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இராணுவத்தினர் வெளியேறிய நிலையில் மன்னாகண்டல், வசந்தபுரம், கெருடமடு மக்களால் கட்டிடப் பொருட்கள் உடைக்கப்பட்டு தேவைக்காக ஏற்றி சென்றுள்ளார்கள். இந்நிலையில் குறித்த காணியில் பயன்தரு தென்னை மரங்கள் மற்றும் வேப்ப மரம், தேக்க மரங்கள் அதிகளவில் காணப்படுகின்றன. ஆனால் தற்போது இருபத்தி ஐந்து வரையான தேக்கு மரங்கள் அறுக்கப்பட்டு சட்டவிரோதமான முறையில் ஏற்றப்பட்டுள்ளது. இதுகுறித்து மக்கள் சம்பந்தப்பட்ட திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என கவலை தெரிவித்துள்ளனர். குறித்த காணியின் அருகில் பேராறு காணப்படுவதனால் வெள்ளப்பெருக்கினை தடுப்பதற்காக மரங்கள் நாட்டப்பட்டு வளர்க்கப்பட்டுள்ளன. இராணுவத்தினர் இருக்கும்போது பாதுகாப்பாக காணப்பட்ட இந்த மரங்கள் தற்போது சட்டவிரோதவாசிகளால் வெட்டப்பட்டு குற்றிகளாக ஏற்றப்பட்டுள்ளமையினை காணக்கூடியதாக உள்ளது. இது குறித்து பிரதேசவாசிகளிடம் கேட்டபோது இவ்வாறு சட்டவிரோதமாக மரம் ஏற்றுபவர்கள் தொடர்பில் போலீசார் மற்றும் சம்பந்தப்பட்ட திணைக்களத்தினர் ஏன் அக்கறை காட்டவில்லை, உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அங்குள்ள ஏனைய இயற்கை வளங்களான மரங்களை பாதுகாக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். குளியாப்பிட்டிய கம்புராப்புல ஓயாவில் ஜீப் வண்டி ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளனர். குறித்த இருவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என காவல்துறை தெரிவித்துள்ளது. இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி ஐந்து வயதுடைய இரு இளைஞர்களே விபத்தில் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.